அருட்கொடை என்னும் அன்பு கொடையினால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 367வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 368வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், கைகேயி காலம். தனது உத்தம குணங்களை இழந்து உயிர் கொல்லி போன்ற வார்த்தைகளை வரம் என்ற பெயரில் கைகேயி தயரதனை நோக்கி வீசுதல். பாடல் எண் 368. சத்தியமாய் என்றவனும் சாற்றிடவே அவள் மகிழ்ந்தே உத்தமமில்லா சொல்போல் உயிர் கொல்லி உவந்துமிழ்ந்தாள். சுத்தத்திடமே மனமாய் சுவைத்த மன்னன் தவித்துடனே மெத்தவுமே திகைத்து உயிரின் மேனி மொத்தம் அவிந்தனனே. இதுவே அந்த 368வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். சத்தியமாய் என்றவனும் சாற்றிடவே அவள் மகிழ்ந்தே என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். கைகேயி கேட்கும் வரங்களை தான் நிச்சயமாக தருவதாக வாக்களித்து அத்துடன் அதை உறுதிப்படுத்தும் விதமாக சத்திய வாக்குறுதியும் அளித்த தயரத மன்னன் தான் வரம் கொடுப்பது உறுதி என்பதை மிகவும் உறுதிப்படுத்திய உடனேயே கைகேயியானவள் மிகவும் மகிழ்ச்சியடைந்தவளாய் ஆகிப்போனாள். இனிமேல் அவன் தான் கேட்கும் வரங்களை தந்தே தீருவான் என்ற உறுதி அவளது உள்ளத்தில் ஏற்பட்டது. அதன் காரணத்தால் அவளுள்ளே மிகவும் தைரியமும் பிறந்தது. உத்தமமில்லார் சொல்போல் உயிர் கொல்லி உவந்து உமிழ்ந்தாள் என்ற இரண்டாவது வரிக்கான விளக்கம். அந்த தைரியத்திலே அவள் உத்தமம் என்னும் நற்பண்புகளை இழந்தவர்களது பேச்சிலே பொதுவாக காணப்படுகின்ற உயிரையே கொல்லக்கூடிய உயிர் கொல்லி என்னும் கொடிய நஞ்சினையே தனது வார்த்தையிலும் மகிழ்ச்சியுடன் கலந்து அம்மகிழ்ச்சி கொண்ட நெஞ்சத்துடனேயே தயரதனிடம் பேசிய வார்த்தைகளிலும் அக்கொடிய நஞ்சினையே கலந்து அவ்வார்த்தைகளை அவனை நோக்கி வாயால் உமிழுதல் போல வார்த்தைகளால் அள்ளி வீசினாள். சுத்தத்திடமே மனமாய் சுவைத்த மன்னன் தவித்துடனே அந்த வார்த்தைகளை கேட்ட தயரத மன்னன் மிகவும் தவித்தே போனான். காரணம், அவன் இயல்பிலேயே எந்தவித களங்கமும் இல்லாத தூய்மையும் திடமும் படைத்த உள்ளம் கொண்டவனாய் இருந்தான் என்பதோடு, தான் கொண்ட அத்தகைய சுத்தமும் திடமும் கொண்ட உள்ளத்தின் காரணமாக அவன் தான் கொண்ட தனது மனத்தின் அந்த உயர்ந்த நிலையை நிறைவுடனே சுவைத்து தன்னுள்ளே ரசித்து வாழும் இயல்பு கொண்டவனாகவும் இருந்தான். மெத்தவுமே திகைத்து உயிரின் மேனி மொத்தம் அவிந்தனனே. அத்தகைய சிறந்த இயல்புடைய அந்த தயரத மன்னன் கைகேயியின் வார்த்தைகளால் செய்வதறியாது முழுமையாகவே திகைத்து போய்விட்டான், தவித்தும் போய்விட்டான். அவனுடைய உயிரும் கூட திகைத்து தடுமாறி உடலும் மொத்தமாய் வேதனையின் காரணமாய் அவிந்து வெந்து செயலற்றும் போனது. இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 369வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.